தம்பி வணக்கம் தம்பி. ஊடா மீன் இருக்கா?
ஊடா வரலையாண்ணா, வெலை மீன் இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
வெலை மீன். வெலை மீன் எவ்வளோ?
300 ரூவாண்ணா, 300.
சரி, எனக்கு ஒரு 1 கிலோ போட்டுருப்பா.
கொஞ்சம் பெருசாக போடுங்க. கொஞ்சம் பெருசாக.
அது இது இன்னைக்கு ரேட்டு இருக்குமா? நான் அன்னைக்கு
வஞ்சிரம் எவ்வளோ?
கொஞ்சம் 700ண்ணா.
ஓ, வஞ்சிரம் 700 ரூபாவா? வெலை மீன் போட்டுறியாப்பா எனக்கு 1 கிலோ? 1 கிலோ போட்டிருப்பான். அது ரெண்டும் ஒரே டேஸ்ட் தான் இருக்கும்ல?
ஆமாம், வெலை மீன் பொறுத்த ஒரே டேஸ்ட்.
சரி, ஓகே. மீன் பற்றி நம்மளுக்கு தெரியாது. 1 கிலோ. நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன்.
அடிச்சிடறேண்ணா.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வருவேன். வரேன்பா.
ஆமாம்.
தம்பி, திரு கூட்டம் மனுஷன் பார்க்கணும். தம்பி, தலை மட்டும் எடுத்து உடம்பு அப்படியே போட சொல்லு.
வேணாமா?
ஆ?
குழம்பு தானே அது?
ஆமாம் ஆமாம், தலை மட்டும் எடுத்துட சொல்லு. அது இன்னும் ரெடி ஆகலை. இங்கே அதுக்குள்ளே சிக்கன். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சிக்கன் ஒரு 100 ரூபா கொடுங்க சார், போதும் சார்.
280 sir.
280. Okay.
Sir.
Chicken நம்மளுக்கு 100 ரூபா வாங்கியாச்சு. மீன் கொடுக்க ஆய கொடுத்துருக்குன்னு க்ளீன் பண்ணல. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழிச்சு வரேன்னு கூட வெயிட் பண்ண கூட்டம் நிறையா இருக்குது. போகிறப்ப மீன் வேணும். வரேன் சார்.
முட்டை கடை நம்ம தான் சார் இது.
உங்கள் கடை முட்டை கடை?
முட்டை வந்து ஹோல்சேல் பண்ணுறோம்.
ஓ அப்படியா?
ஹோல்சேல் ரேட்டாக போகிறோம்.
Okay okay. எவ்வளோ முட்டை இன்னைக்கு?
இன்னைக்கு அது அண்டை கேரட்டு.
முட்டை என்ன ரேட்டு? முட்டை 6.30.
6.
கடையில் 7 ரூபா.
ஆமாம், 7 ரூபா.
Okay okay. உங்கள் கடை தானே அது?
ஆமாம் ஆமாம்.
Okay okay. இன்னும் மீன் ஆஞ்சாரா இல்லையா தெரில. மறந்து போகிறோமா? வெஸ்ட்டு போகிறதுக்கு பயமாக இருக்கும். ஒரு வாட்டி இது மாதிரி தான் வெஸ்ட்டு அங்கே கடைக்கு போனால் போயிட்டு வரதுல நாய் வந்து இழுத்துன்னு வந்துச்சு. தம்பி ரெடி ஆயிடுச்சா? ஆ okay, thank you.
இந்த சிவப்பு எறா நேற்று ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், சிவப்பு எறா சாப்பிடாதீங்க ஸ்ட்ரோக் வரும்னு சொல்லியிருந்தார். அது உண்மையாக பொய்யா தெரில எனக்கு. ஆக்சுவலாக வெள்ளை எறா வந்து இந்த வளர்ப்பு எறான்னுவாங்க, அதான் இருக்குங்க. இன்னும் தெரில, இந்த எறாவை பற்றி தெரில. இது ஆக்சுவலாக அது கடல் எறா, கடல் எறா ஒன்றும் ஆகாது இல்லையா? நேற்று ஒரு பிரதர் கமெண்ட் சொல்லியிருந்தார். என்ன நம்மளுக்கு தர மாட்டேங்கிறார் இன்னும். தானே போகும் போகட்டும் போடா, ஆனாலும் தப்பே இல்லை. இது மத்தி மீன் நினைக்கிறேன், மத்தியே தான். எப்படி கட் பண்ணிக்கிறாங்க? சரி அதான் பார்க்குறேன், ரொம்ப நேரம் தேடிறேன்ட்டு. ரைட், வீட்டில் போய் பார்க்கலாம். மழை தூறுது லைட்டாக, வானம் மூடின்னு இருக்கு, லைட்டாக மழை தூறுது. கொசு மழைன்னுவாங்க இல்லையா, உங்களுக்கு ஃபீல் ஆகுதாலும் தெரில. அம்மா எண்ணெயில் எரியும் விளக்கு, அவள் என்னையே நினைக்கும் சிரிப்பு, எடுப்பார் கைகளில் பிள்ளை. நம்ம வீட்டுக்குள்ளே போகிறது மழை பெய்யுமா? வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து வெள்ளை மீன் சொல்லுவாங்க, விலையா விலையா தெரில, அந்த மீன் சொல்லிக்கிறாங்க. எத்தனை பீஸ் இருக்குது?
8 இருக்குங்க.
8 பீஸு. 1 கிலோ இது 300 ரூபா. வாங்கலாம்ல?
ஆமாங்க.
நம்ம இன்னொரு கடைக்கு போயிருந்தோம், 1 கிலோ 600 ரூபா சொல்லுவாங்க. நம்மளால் பேசவே முடியாது. ஒரு கடையில் அது, அந்த கடை பேர் சொல்ல தெரியல. இது வந்து தலையை எடுத்துகிட்டு இது குழம்பு போட்டு இதை வறுக்க போகிறாங்க, அப்படி தானே?
ஆமாங்க. ஒரு 2 பீஸ் கூட குழம்புல போடும்.
எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா மீன்?
ஆ, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கழுவி வச்சுருக்கேன் பாருங்கள்.
நல்லா இருக்குல்ல, நல்லா சதையாக இருக்குது. ஓகே. அடுத்து நம்மளுக்கு மீன் சாப்பிட மாட்டேனே, ஸோ எனக்கு ஒரு 100 ரூபாய்க்கு சிக்கன் வாங்கிட்டேன். அதை கழுவி வச்சுட்டு இன்றைக்கி சிக்கன் வந்து இவங்க வந்து கலக்கி தருவாங்க, நான் வந்து ட்ரை சிக்கன் பண்ண போகிறேன். Dry chicken means dry chicken சொல்லியிருந்தார். நான் வந்து சொன்னேன், கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பரட்டி வச்சுருப்பாங்க, மேரினேட் பண்ணி வச்சுருப்பாங்க. டயட் சிக்கன் பண்ணலான்னா. ஆனால் நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றினால அது பேர் டயட் சிக்கன் கிடையாதுன்னு. சரி ஓகே, இன்னும் எண்ணெய் ஊற்றாமல் நான் செஞ்சு பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 டேஸாக மேக்ஸிமம் தோசையில் எண்ணெய் கிடையாது, எண்ணெய் இல்லாமல் தான் மேக்ஸிமம் சாப்பிட்றேன். சில சமயம் குழம்புல எண்ணெய் தாளிக்கிறாங்களே, அது மட்டும்தான். கொஞ்சம் இருக்கலாமே, 55 வயசு ஆயிடுச்சு, இனிமேல்ட்டு கொஞ்சம் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண வேண்டியதாக இருக்குது. சிக்கன் வந்து 100 ரூபா வாங்கியிருக்கேன் பாருங்கள். சிக்கன் வந்து 100 ரூபா கரெக்டாக. நம்மளுக்கு மட்டும், எனக்கு மட்டும்தான். மதியானத்துக்கு நைட்டுக்கு நான் வச்சுப்பேன். நல்லா இருக்குல்ல, சிக்கனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் 7 மணிக்கு ஊற்றின பால் இப்போ வந்து குடி. ரோசிமா, ரோசி இங்கே பாரு, என்ன பார். ஒரு சமயம் வருது, ஒரு சமயம் வராது, எங்கே போகுதுன்னு தெரியல. ரோசி ஆஹா, கண்ணுங்க அர்த்தமாக இருக்கும் குடிக்கிறதுல. ஓய், கொஞ்ச நேரம் பயம் இருக்கா பாருங்க அதுக்கு. சரி, எனக்கு குடி டிஸ்டர்ப் பண்ணும். காமே ஒரு வாட்டி ஒரு வாரம் வரல இது. நான் பயந்துட்டு செத்துக்கிட்டு எங்கே போச்சு சொல்லிட்டு பக்கத்து இதெல்லாம் தேடினேன், எங்கே தான் போச்சு. கரெக்டாக இது காலையில் ஒரு வாட்டி கத்தின்னு வருது. இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றிட்டு ஒரே ஒருத்தர் செக் போஸ்ட் நான் போயிருக்கிறப்போ, செக் போஸ்ட்னா இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர். அங்கே ஒய்ஃபுக்கோசம் நான் ஒரு வாட்டி வெயிட் பண்ணிருந்தேன், ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க பிக்கப் பண்ணுறதுக்கு. அப்போ ஒரு வண்டிக்குள்ள குட்டியாக இருந்துச்சு, ஒரு தள்ளு வண்டி இருக்கும் இல்லையா, மழை வேறு, அப்படியே நடுங்கின்னு குட்டியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சரி போகாமல் அதை தூக்கி வண்டியில் உட்கார வச்சு நேராக இருந்து தண்ணி இல்லாத இடத்துல விட்டேன். அது எங்கள் வீட்டில் கூட விடல, அது இருக்குது பாருங்கள், அந்த படிக்கட்டுக்குள்ளே கொஞ்சம் இதுவாக இருக்கும், அங்கே விட்டேன் நான். அவ்வளோதாங்க. அப்போதுலேருந்து அது கூடியே தான் இருக்குது. 5 வருஷம் எங்கே போனாலும் 5 வருஷம் இருக்காது இது ரோஷி, 5 வருஷம் இருக்காது. 2018லேருந்து ஒரு வாட்டி பெரிய மழை வந்துச்சு இல்லையா, அப்போ கொண்டு வந்து விட்டது. இன்னும் இங்கேயே தான் இருக்கும். அதுக்கு ஒரு வாரம் காணாம கூட ஆட்டோமேட்டிக்காக திரும்பி வந்துடும். நல்லா தொடச்சி குடிக்குது பாருங்க. இப்போ பாரு, இப்போ ஓடு. உன்னை பார்த்தா சொல்லிட்டு இருக்க ரோசி, இந்த புடிச்சிட்டியா? சண்டை ஒரு பூனை உள்ள விடாது. அவ்வளோதான், நீ கிளம்பு, போயிடுச்சு. நைட்டு வரும் பால் ஊற்றுறதுக்கு, அது பார்க்குது பாருங்க. போ போ போ, வேலையை பாரு. எங்கே எங்கே அது எங்கே உட்காரன்னா நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதோட சேஃப்டியான பிளேஸு அங்கே ஒரு கரண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லைங்க, அந்த கரண்ட் பாக்ஸ் மேலே தான் எப்போவும் உட்காந்துட்டு இருக்கும் சேஃப்டியாக. ஏன்னா நாயெல்லாம் மேலே ஏற முடியாது. இல்லாட்டி கரெக்டாக எங்கள் வீட்டு வாசல் கீழே உட்காந்துருக்கும். மொழியே இருக்குது, நாயோ பூனையோ 10 நாள் நீங்கள் சோறு போட்டிங்கன்னா 10 வருஷம் கூட நன்றியாக இருக்கும். அதே மனுஷாளுங்களுக்கு 10 வருஷம் சோறு போட்டால் கூட 10 நாளில் நன்றியை மறந்து முதுகில் குத்துவாங்க. நான் சொல்கிறது ஆமாவா இல்லையா அதை சொல்லுங்கள், ஓகே? ஏன்னா நான் அனுபவப்பட்டிருக்கேன். நம்மளவங்களாம் குத்திருக்காங்க, என்ன இல்லை உங்களையும் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கூட இருந்தே பழகுவாங்க, இன்னும் நம்மளை பற்றி அங்கே சொல்லுவாங்க இங்கே சொல்லுவாங்க. அது மாதிரி ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து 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 வெறுத்து போயிட்டு யாருக்கிட்டையும் பேசுறதில்ல, அவ்வளோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அம்மாடி முருகா. சரி ஓகே, இப்போது அவங்க மீனெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. சிக்கன் வந்து டயட் சிக்கன், அது என்னென்ன போடுறாங்க அதுலன்ட்டு நான் காமிக்கிறேன். எண்ணெய் இல்லாமல் இன்றைக்கி டயட் சிக்கன் நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.